அடி என்னடி இது, கறி வாங்க போனவல்ல அடி இவ்வளோ நேரம் ஆளை காணோம். கிட்டத்தட்ட அவ வீட்டை விட்டு வெளியே போய் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. அடி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா உன் மருமவ? இப்போதாங்க அத்தை ஃபோன் பண்ணேன். அது இன்னைக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆமா, நிறைய கறி கடை இல்லையா, அதனால தான் நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரத்துலேருந்து எங்கேயோ வாங்கிட்டு வராளாமா. வர வழியில் சஞ்சய் வர பார்த்தாலாம். அதான் ரெண்டு பேரும் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு கறி சமைச்சே கொடுக்கணுன்றதுக்காக எங்கெங்கேயோ தேடி இப்போதான் ஒரு கடையில் வாங்கிட்டு இருக்கோம், இதோ வந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். என்னடி இது பொல்லாத மெட்ராஸு, ஒரு கறி கிடைக்கலையாமா நாட்டுக்கோழி கறி. ஆ எங்கள் ஊர்ல எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் கறி கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் தாண்டி சொல்லிக்கிறீங்க மெட்ராஸ் அப்படி மெட்ராஸ் இப்படின்னு, கடைசியில் வந்து பார்த்தா தானே தெரியுது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு. என்னதான் நம்ம ஊர் மாதிரி வருமாமா? என்னமோ போ. இதுவே நம்ம ஊராக இருந்திருந்தா பேச்சி ஆத்தா மருமவள்கிட்ட எம்மா ஒரு டீ அப்படின்னு கேட்டால் போதும், ரெண்டு நிமிஷத்தில் டீயோட சேர்த்து ஸ்நாக்ஸு அது இதுன்னு கொண்டாந்து நீட்டும். இங்கே பாத்தியா உன் மருமவளை எம்புட்டு நேரம் ஆகுது ஒரு டீ போகிறதுக்கு இவ்வளோ நேரம். உன் மருமவளுக்கு பேச்சு ஆத்தா மாதிரி ஒரு மாமியார் கிடச்சிருக்கணும்டி. உன்ன மாதிரி ஒருத்தி கிடச்சிருக்கனால தான் தலையில மிளகா அரைக்கிறாளுங்க. பாட்டி வாடி வா, இந்த மானங்கட்ட காப்பி தண்ணியை குடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் உனக்கு?
உங்களுக்காக ரொம்ப ஸ்பெஷலாக போட்டுட்டு வர வேணாமா பாட்டி? அதான் ஸ்பெஷலாக போட்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
என்னத்த ஸ்பெஷலாக போட்டியோ, குடிச்சு பார்த்தா தானே தெரியும் காப்பி காப்பி மாதிரி இருக்குதா இல்லை மாட்டு கோமிய மாதிரி இருக்குதானே.
மாட்டு கோமியமா? என்ன கரெக்டாக சொல்லுது? ஒருவேளை மாட்டு கோமியத்தை கலந்ததை பார்த்துருச்சோ? இல்லையே, அப்பையிலேருந்து ரூமில் தானே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்துச்சு. என்ன டவுட்டாக இருக்கே. சரி பார்ப்போம். என்னது மாட்டு கோமியமா? நான் ஏன் பாட்டி காஃபியில் மாட்டு கோமியத்தை கலக்க போகிறேன்? எனக்கு வர வேலை இல்லை பாருங்க. உங்களை மாட்டு கோமியத்தை கலந்து கொள்றதா என் வேலையா என்ன? சரி பாவம் பெரிய மனுஷி காஃபி கேட்குறீங்களேன்னு கஷ்டப்பட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்தா மாட்டு கோமியம் மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்றீங்க. இது என்ன பேச்சு பாட்டி?
போதண்டி அம்மா, உடனே அளக்காத, கொண்டா குடிச்சு பார்த்தா தானே தெரியும் அது எப்படி இருக்குன்னு.
ஆ அப்படி சொல்லுங்க. குடிக்கிறதுக்கு முன்னாடியே மாட்டு கோமியம் கீட்டு கோமியம்னா டவுட்டு வருமா வராதா?
என்னடி டவுட் வருது?
என்னமோ டவுட் வருது, முதல்ல குடிங்க.
கொண்டா. என்னம்மா என்ன ஆச்சு, மூஞ்சியே இந்த கோணத்துக்கு போகுது? இந்த காப்பி யார்டி போட்டது?
ஏன் நான் தான் போட்டேன், என்னாச்சு?
உண்மையிலே இந்த காப்பி நீ தான் போட்டியா?
ஆமா பாட்டி, நான் தான் பாட்டி போட்டேன்.
ஏம்மா அவதானமா போட்டு எடுத்துட்டு வந்தா என்னவா பிரச்சனை? சந்தேகமா இருக்குடி, உன் மருமவளா காஃபி இப்படி போட்டிருக்கா, நல்லா இருக்குதுடி. நான் ஏதோ கேவலமா போடுவா நாலு திட்டு திட்டலாம்ல பார்த்தேன். காஃபி உண்மையிலே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நான் கூட நினைச்சேன் கேவலமா தான் போடுவான்னு, ஆனா இந்த மாதிரி ஒரு காஃபியை நான் வாழ்க்கையிலே குடிச்சது இல்லடி, அம்புட்டு நல்லால இருக்கு.
நான் தான் சொன்னல, நீ தான் சும்மா சும்மா அவளை திட்டிக்கிட்டே இருந்த. என் மருமவளுக்கெல்லாம் கெட்டி தெரியுமா? என்ன ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் லேட் பண்ணுவாளுங்க, மற்றபடி ரொம்ப தங்கமான மருமவளுக. இனிமேட்டு என் மருமவளுகளை பத்தி ஏதாவது சொல்லு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
என்னது காப்பி நல்லா இருக்கா? அது எப்படி மாட்டு கோமியத்தில் செஞ்ச காப்பி நல்லா இருக்கும்? இந்த பொம்பளைக்கு ஒருவேளை டேஸ்டே தெரியலையோ நாக்கில்? வயசாயிட்டனால இந்த டேஸ்ட்டும் தெரியலையா? என்ன இது, சம்திங் ராங்கா இருக்கே. கோமியத்தை கலந்தா வயிற்றெல்லாம் கலக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பொம்பளை என்னடானா தில்லா உட்காந்துருக்கு.
இந்தாடியே, என்னமோ காப்பியை ஒரு டைம் நல்லா போட்டு கொடுத்துட்டேன்றனால உன்னை அப்படியே பாராட்டி தலையில தூக்கி வச்சுக்கலாம் மாட்டாங்க, சரியா? இந்த மாதிரி எல்லா வேலையிலும் பொறுப்பா இருக்கணும், என்ன புரிஞ்சா? இந்தாடி ஒண்ணுதாண்டி, வாயில என்ன கொழுக்கட்டையை வச்சிருக்க?
சரி பாட்டி. ஆனால் எப்படி காஃபி நல்லா இருக்கும்? நம்மளும் போய் கிச்சனில் குடிச்சு பார்ப்போம்.
சரிப்பா, மச மசம் நிக்காத, போய் மத்தியானம் சமையல் பண்றதுக்கு வேலையை பாரு. காஃபி நல்லா போட்ட மாதிரி மத்தியானம் எனக்கு நல்லா சமைச்சு கொடுப்போ.
ம், திங்கிறது தூங்கிறது படுக்கிறது இதே ஒரு பொழப்பா போயிட்டுருக்கு. சை. சரி பாட்டி.
ஏய், உண்மையிலேயே உன் மருமவளை பாராட்டி ஆகணும்டி. காப்பி என்ன அந்த டேஸ்டா இருக்குல்ல, ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போட்டு கொடுக்குற மாதிரி அந்த டேஸ்டா இருக்குடி. உன் மருமவ நல்லா காப்பி போடுறாப்போ. என்னதான் இருந்தாலும் ஒரு சில வகையில நீ கொடுத்த வச்சவதான். புரிஞ்சா சரி. இனிமேட்டு என் மருமவளை திட்டு, அப்புறம் இருக்கும் உனக்கு. அவன் முன்னாடி நான் உள்ள அவளை அசிங்க அசிங்கமா திட்டிட்டு என் முன்னாடி வந்து ஈனு நீ இழுக்கிறியா? அட போடி, அதுக்காக அவளை என்ன பாராட்டவ முடியும்? பாராட்டினா தலகணை ஏறிக்காது. அதனால தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாதான் நல்லது. இப்ப பாரு, எனக்காவது உன் மருமவ இந்த மாதிரி உனக்கு காஃபி போட்டு கொடுத்துருக்காளா? நான் கேட்டதில்ல அவகிட்ட, எனக்கு வேணா நானே போட்டு குடிப்பேன். அதனாலதான் இப்ப நான் போய் கேட்டனாலதான் விருட்டு விருட்டுன்னு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கையில நீட்டா. என்ன ருசியா போட்டிருக்கா தெரியுமா? எங்க நான் திட்டிடுவேன்னு பார்த்து பார்த்து அம்சமா போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. இப்படி தாண்டி மருமவளுங்களெல்லாம் வளர்க்கணும். நீ வளர்க்குற மாதிரிலாம் வளர்த்தேன்னு ஏன் தலையில அம்மிக்கல்ல தூக்கி போட்டு போயிடுவாளுங்க. என்னமோ போமா, எனக்கு என் மருமவளுங்க தங்கதாமா, நீ என்ன சொன்னாலும். அட போடி. ஆ, இடுப்புலாம் ரொம்ப வலியா வலிக்குதே. விஜய், இப்படி பார்த்துட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல. விஜய், உங்களை தான் விஜய், இப்படி டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணா என்ன?
ஏய், வாயை மூடிட்டு சொன்ன வேலையை மட்டும் செய். நான் தான் இன்ட்ரெஸ்டா டிவி பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுதுல.
பிரெக்னண்டா இருக்கிற புள்ளைக்கு கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணலாம்ல விஜய், ஏன் இப்படி இருக்கீங்க?
என்ன கூட்டி நிமிந்தா பெருக்கிட்டு இருக்க? வேக்யூம் கிளீனரை வச்சு க்ளீன் பண்றதுக்கு உனக்கு வலிக்குதா? உனக்கெல்லாம் முதல்ல வேக்யூம் கிளீனர் வாங்கி கொடுத்துருக்க கூடாது லக்ஷனா. ஒரு துணியை கொடுத்து நல்லா தொடன்னு சொல்லியிருக்கணும். சொகுசா வேக்யூம் கிளீனரை வாங்கி கொடுத்தா ஹெல்ப்புக்கு ஆள் தேடுதா?
விஜய், கஷ்டமா இருக்குன்னு தானே விஜய் சொல்றேன், கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல. சும்மா தானே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்றதுல என்ன ஆயிட போகுது? வயிற்றுல பாப்பா வச்சுட்டு நானே எவ்வளோ கஷ்டப்படுறது, நீங்களே சொல்லுங்களேன். அட்லீஸ்ட் எனக்காக இல்லைனாலும் உங்க பிள்ளைக்காகவாவது ஏதாவது பண்ணலாம்ல.
எனக்கு நீயே வேணாம், இதுல உன் பொல்லை எதுக்கு எனக்கு?
விஜய், நீங்க பேசுறது உங்களுக்கே கொஞ்சமா அந்த நியாயமா இருக்கா? என்னதான் இருந்தாலும் இது நம்ம பிள்ளை இல்லையா? இப்படி மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க, உன் பிள்ளை என் பிள்ளைன்னு.
என்னடி ஓவரா பேசுற? என்ன ஓவரா பேசுற? அந்த கரு உருவாகும் போதே இப்ப வேணாம் குழந்தை கிளச்சிருன்னு சொன்னல, வேணாம் நான் பெத்துக்கிறேன், நான் பெத்துக்கிட்டே ஆவேன்னு சொன்னேன்ல, அனுபவி. உன் கொழுப்புக்கு நீ அனுபவிக்கிற, அதுக்காக என்னாலே அனுபவிக்கணும்னு முடியாதுல்ல, நீயே அனுபவி, இன்னும் நல்லா அனுபவி. கீழே பாரு, ஒரே குப்பையா இருக்கு, நல்லா குனிஞ்சு கூட்டு. தண்டம் ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லாதது.
என்னடா விஜய், என்னாச்சு, ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
ஆ, அந்த நிக்கிறாளே பெரிய மகாராணி உங்களுக்கு பின்னாடி, அவளுக்கு அவளால தனியா வேலை செய்ய முடியாதான், யாராச்சும் ஹெல்ப்புக்கு வேணுமா இந்த மகாராணிக்கு?
அடியே என்னடி கொழுப்பா? இத்தனோண்டு வீட்டை கூட்டுறதுக்கு உனக்கு அவ்வளவு முதுகு வலிக்குது என்ன? இல்ல அத்தை, எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு அத்தை. நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். டாக்டர் கூட சொன்னாங்க நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க, வேலை எல்லாம் செய்யாதீங்கன்னு. அதனால தான் அத்தை உங்க மையனை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன், அவர் வர மாட்டேங்கிறாரு. நீங்க சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்லுங்க அத்தை. என்னடி என் மையனா வேலைக்காரியாக்க பாக்குறியா? இந்த வீட்டுக்கு என் மையன் வேலைக்காரி இல்ல, நீ தான் வேலைக்காரி. உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததே வேலை செய்யணுன்றதுக்காக தானே. என்ன புதுசா வேலை செய்ய மாட்டேன்னு ஆடுற? நான் இவ்வளோ நாள் நீங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு தானே அத்தை இருந்தேன். வயிற்றுல பாப்பா வச்சுட்டு உண்மையிலேயே என்னால சுத்தமா எதுவுமே முடியல அத்தை, ரொம்ப டயர்டா இருக்கு அத்தை, அதுக்காக தான் அத்தை. ஆமாண்டி ஆமா, ஊர்ல யாருமே குழந்தை பெத்துக்கல பாரு, நீ மட்டும் தான் வயிற்றுல வச்சிருக்க. குத்துது கொடையுதுன்ட்டு ஒழுங்கு மாதிரி வீட்டு வேலையை பாரு. ஆனா அத்தை, அத்தை கிட்ட சொன்னேன்னா வாயை பேத்துருவேன், மூடிட்டு வேலையை பாரு. மனசாட்சியே இல்லாத குடும்பம். விஜய்மா, உனக்கு சாப்பிட என்னமா வேணும்?
பீஸா ஆர்டர் பண்ணிக்கலாமா? என்னமோ தெரியல, பீஸா சாப்பிடணும் போலே இருக்கு.
அப்படியா? சரி, உனக்கும் எனக்கும் பீஸா போட்டுரு. எங்க டாக்டர் என்ன பீஸாலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கங்க, எனக்கு பீஸாலாம் வேணாம்.
உனக்கு இப்போ நான் ஆர்டர் போடுறேன்னு சொல்லவே இல்லையே. எனக்கும் என் அம்மாவுக்கும் தான் என்ன வேணும்னு கேட்டேன். உனக்கு கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, போய் சமைச்சு எதையா தின்னு.
அப்படி சொல்ற என் சிங்கக்குட்டி, ஹோட்டல்ல இருந்து உனக்கு ஆர்டர் வேற பண்ணி தரணுமா?
அப்படியே தங்கச்சிக்கே என்ன வேணும்னு கேளுமா, எல்லாருக்கும் ஆர்டர் போட்டுடுறேன்.
அவளுக்கு மோமோஸ் தான்டா பிடிக்கும், மோமோஸ் ஆர்டர் போட்டுரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா வீட்டுக்கு, வந்து சாப்பிட்டும் புள்ள.
ஆ சரிம்மா.
சரிடா, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் ரூம்ல ஏசி போட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன்.
ஆ சரிங்கம்மா, போய் தூங்குங்க.
அப்புறம் அடியே இந்தாடி, பீஸா வந்ததுக்கு அப்புறம் என் ரூம்ல எடுத்துட்டு வந்து கொடு. ஏதாவது லேட் பண்ண பிச்சிருவேன், சீக்கிரம் எல்லாத்தையும் தொடச்சு முடி. சரிங்க அத்தை. ஒன்னத்துக்குள் லாய்க்கு இல்லாதவ.
ஐயா என்ன பாக்குற, நல்லா கூட்டு.
சரிங்க விஜய்.
இங்கே கூட்டிட்டு இருக்காம அந்த சைடு போய் கூட்டு. நான் அந்தி மாதிரி வந்து டிவியை மறைச்சிக்கிட்டு இருக்கேன், போ அந்த சைடு.
சரிங்க விஜய்.
எப்பயுமே கழுவி கழுவி ஊற்றுற கிளவியே காஃபி நல்லா இருக்குன்னு சொல்லுது. அப்படி எப்படி தான் நம்ம காஃபி போட்டோம்? சரி குடிச்சு தான் பார்ப்போம்.
அட, இது எப்படி அந்த கிழவி சொன்ன மாதிரி காஃபி நல்லால இருக்கு. லாஸ்ட் டைம் அசோக் என்ன ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே இதே மாதிரி தான் ஒரு காஃபி குடித்தேன். அப்படியே அச்சசல் அதே டேஸ்ட்டில் இருக்கே, எப்படி? ஒருவேளை மாட்டு மூத்திரத்தை கலந்தாதான் காஃபி இவ்வளோ டேஸ்ட்டாக வருமோ? அப்போ எல்லா ஸ்டார் ஹோட்டலும் இந்த டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணுறாங்க போல். ம் ச்சே, இத்தனை நாள் இந்த டெக்னிக் நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. பேசாமல் நம்ம ஒரு காஃபி ஷாப் ஆரம்பித்தாதான் என்ன? இவ்வளோ சூப்பரமாக காஃபி போடுறோம், பேசாமல் ஆரம்பிச்சிருவோம். ஆ, ஆரம்பித்து நல்லா பணக்காரியாக காசு பணம் துட்டு மணி மணின்னு செட்டில் ஆகிட வேண்டியதான். நல்ல ஐடியா. அசோக் வரட்டும் வீட்டுக்கு, இதை பற்றி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் அப்படியே காசு மலையில் நனைய வேண்டியதான். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. பிடிச்சதெல்லாம் வாங்குவேன், நல்லா செட்டில் ஆகிடுவேன், ஜாலியாக இருப்பேன். பிடிச்ச இடத்துக்கெல்லாம் போவேன், பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்குவேன், ஜாலியாக இருக்கும். அசோக் வரட்டும், மொதல் வேலையாக இந்த விஷயத்தை அசோக் கிட்ட கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
எதுக்காக கடவுளே எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? நீ இந்த கஷ்டத்தெல்லாம் எனக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கும் எதுக்கு சேர்த்து தர? எங்க அம்மாவை எங்க அப்பாவெல்லாம் விட்டுட்டு இந்த விஜய்க்காக நான் வந்தேன். ஆனா அவன் அவங்க அம்மாவும் சேர்ந்து என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க. நான் விஜயை நம்பி இங்க வந்திருக்கவே கூடாது. எல்லாமே என் தப்பு தான். நான் என் ஊர்லயே இருந்திருக்கணும். எங்க அம்மா அப்பாவோட இருந்திருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பேன். இவனை நம்பி இங்க வந்ததுக்கு என்ன நல்லா வச்சு செய்யறான். ஏதோ சின்ன வயசுல நிறைய தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக இப்படி என்னை இப்படி தண்டிக்கலாமா கடவுளே? ஆ, என்னை பிரெக்னென்ட் ஆகுனதுக்கு அப்புறம் இவ்வளவு தண்டிக்கிறியே, உனக்கு எது நியாயமா இருக்கா? என் புள்ளையோட சேர்ந்து நான் இப்படி கஷ்டப்படணுமா? மனசாட்சி இல்லல்ல உனக்கு. லக்ஷனா, லக்ஷனா, ஏய் உன்னை எவ்வளவு தடவை கூப்பிடுறது, இங்க வந்து நின்னுட்டு இருக்க? நீ கூப்பிட்டது கேட்கல வைஷு. கேட்காது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது கற்பனையிலே சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி உனக்கு கேட்கும்? ஒன்னும் கேட்காது. நான் காலேஜ் போயிட்டு டயர்டா வருவேன்னு தெரியாதா? வந்த உடனே காஃபி கேட்பேன்னு தெரியாது? இந்த டைமுக்கு தானே வருவேன்னு உனக்கு தெரியும். காஃபி போட்டு வைக்க மாட்டியா? எங்க என் காஃபி? இப்பதான் வைஷு வீடெல்லாம் தொடச்சிட்டு வந்தேன். க்ளீன் பண்ணிட்டு வந்ததுல கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் உட்காரு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன வீட்ல நல்லா வெட்டியா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு நாடகம் மாட்டிக்கிட்டு இருக்கியா? என்ன மாதிரி காலேஜ் போயிட்டு பாரு, அப்ப தெரியும் கஷ்டம். வீட்ல நல்லா தின்னு தின்னு எந்திரிச்சிட்டு ஒரு வேலை கூட பாக்குறது இல்ல. எனக்கு தெரியாது, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல காஃபி வரணும், இல்லைன்னா பிச்சிருவேன் உன்னை. போட்டு தர வைஷு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண போட்டுடுறேன். ஆ, என் அண்ணன் சரியான கேனக்கு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பொம்பளைய போய் கல்யாணம் பண்ணி டெய்லி என் உயிரை வாங்கிட்டு இருக்கான். சி ஓல்டி கொலகார குடும்பம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா என்னை கொல்றதுக்கு மூணு பேர் சேர்ந்து ஒரேடியா என்னை கொன்றுங்க.